அதிமுக கழக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டை மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் வழங்கினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்கவும், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் தங்கமணி அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருச்சி மாநகர் மாவட்ட புத்தூர் பகுதி வார்டு எண் 52, 52A, 53 மற்றும் 54 ஆகிய பகுதியைச் சேர்ந்த அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டை திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான ஸ்ரீனிவாசன் வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரத்தினவேல், மாவட்ட துணை செயலாளர் வனிதா, மகளிர் அணி செயலாளர் ரசிமா ஃபாரிக், இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் சுரேஷ்குமார், பகுதி செயலாளர் ரோசர், ஐடி பிரிவு வெங்கட் பிரபு, திருச்சி மாநகர் மாவட்ட மாணவர் அணி துணைத் தலைவர் வழக்கறிஞர் சேது மாதவன், 24வது வார்டு வட்ட செயலாளர் பாலையா மற்றும் திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.